ஹாய், எல்லோருக்கும் வணக்கம். பெங்கால் காட்டன் saree வந்தாச்சு. ஒன்றா காமிக்கிறேன் பாருங்கள். லாஸ்ட் டைம் வந்து ப்ரைஸ் இல்லாமல் சொல்லியிருந்தேன். இப்போ ப்ரைஸோடு சொல்கிறேன் பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து நார்மலாக வந்து நம்ம ரஃப்யூஸ் கட்டுறோம். அந்த ரெண்டு சாரியும் பார்த்தீங்கன்னா, இது பார்த்தீங்கன்னா நல்லா பாருங்கள், நல்ல ப்ளூ கலர், நல்ல டார்க் ப்ளூ காட்டனில் இந்த மாதிரி வர்றது நல்லா இருக்கும் இல்லையா? ஸோ இந்த மாதிரி கலர் பாருங்கள். காட்டனில் வந்து நல்ல டார்க் ப்ளூ இந்த கலரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது பாருங்கள், இந்த saree. இது வந்து எல்லோ எல்லாம் ப்ளவுஸ் இருக்குது. பட் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ண முடியாது, லென்த்து வந்து கம்மியாக இருக்கும். ஸோ இந்த கலர் பாருங்கள், நல்லா இருக்கா? எப்படி இருக்குது? இது வாங்கியாச்சு. அப்புறம் வந்து இந்த கலர் நல்லா இருந்தது, பிடிச்சிருந்தது ரொம்ப. ஸோ இந்த கலர் வாங்கியாச்சு பாருங்கள். இங்கே பாருங்கள், பார்டர்லாம் பாருங்கள், நல்லா இருக்குது பார்டர். இந்த சைட்லேயும் பார்டரு. ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கலர் ப்ளைன் ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு இதில் இருக்குது. இது வந்து 1400. இது ரெண்டும் பார்த்தீங்கன்னா 800, 800. இது வந்து பார்த்தீங்கன்னா 1400. இது வந்து பார்த்தா நீங்கள் பாருங்கள், நார்மல் saree தான். இதுவுமே வந்து பார்டர், டபுள் சைட் பார்டர், நல்லா சாஃப்ட் காட்டன் தான் வந்து. இந்த இது நல்லா இருக்குது பாருங்கள். இது பாருங்கள், பேபி பிங்க்கு, நல்ல பிங்க், ரொம்ப நேரில் நல்லா இருக்குது. வீடியோவில் எப்படி தெரியல. இதுக்கும் ப்ளவுஸ் இருக்குது பாருங்கள். நல்ல மெட்டீரியல் பாருங்கள், கலர்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குது நேரில் பார்க்குறதுக்கு. இதுவும் வாங்கியாச்சு நம்ம. நான் சொன்னேன் இல்லையா, 3 மந்த்ஸ் ஒரு வாரம் சொல்லி, அந்த மாதிரி வந்ததுனால அப்படி வாங்கியாச்சு பாருங்க. பாருங்கள், நல்ல ரெட்டு பாருங்கள், நல்ல அழுத்தமான ரெட்டு. இது வாங்கியாச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளூ கலர். இதில் வந்து வீடியோவில் வந்து கொஞ்சம் லைட் கம்மியாக இருக்க மாதிரி இருக்கும் ப்ளூ. பட் நேரில் வந்து நல்லா ரொம்ப நல்ல ப்ளூ இது வந்தது. அது போல் பாருங்கள், இது வந்து கலர் நல்லா ஃபுல்லு இந்த டிசைன் தான் உடம்பு ஃபுல்லாக. முந்தானை மட்டும் இது பாருங்கள். ப்ளவுஸ் வந்து இதே ப்ளவுஸ் தான் பாருங்கள். இது நல்லா சூப்பராக இருந்துச்சு. இங்கே பாருங்கள், இந்த saree பாருங்கள். இந்த லைட் காம்பினேஷன் ப்ளஸ் ஒயிட்டில் இருந்தாலும் இந்த saree வாங்கிட்டாச்சு. இதுவுமே நல்லா இருக்குது பாருங்கள். இதுக்கு வந்து ப்ளவுஸ் வந்து இந்த ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. எப்படி இருக்குது சாரிலாம்? நல்லா இருக்கா saree எல்லாம்? ஸோ இந்த வாட்டி வாங்கியாச்சு. இது போக இடையில பார்த்தீங்கன்னா saree கொஞ்சம் வாங்கினேன். டெய்லி வியர் மாதிரி வந்து கொஞ்சம் வெளியில் போகிறப்ப வந்து கட்டிக்கலாம் இல்லையா? ஸோ அதுக்காக வாங்கினது. சாரியில் எப்படி இருக்கு, நல்லா இருக்கா என்னென்னு பார்த்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். வேணுன்றவங்க நான் நம்பர் வேணால் கொடுக்குறேன், நீங்கள் இது பண்ணி பாருங்கள். ஏன்னா இப்போ போயிட்டு அடுத்து தீபாவளிக்கு வர்ற பொங்கலுக்கு தான் வர்றதா சொன்னாங்க. ஸோ நீங்கள் வேணுன்றவங்க நீங்கள் கேட்டு வாங்கி பாருங்கள். பட் நல்லாயிருக்கும், மெட்டீரியல் வந்து நல்லாயிருக்கும். இந்த ஒரு மாதிரி கட்டுறதுக்கு நல்லாயிருக்கும் பாருங்கள். Okay, thank you, bye.